சிங்கப்பூரின் பொது தேர்தல் நடந்து முடிந்து கிட்டத்தட்ட ஐந்து மாதங்கள் கடந்துவிட்டன. அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு நாட்டை எப்படி பாதுகாத்து வழிநடத்தி அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வது என்பதில் கவனம் செலுத்துகிறது நாடாளுமன்றம். புதிய அமைச்சர்கள், புதிய பொறுப்புகள், புதிய அத்தியாயம். பதினைந்தாவது நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டத்தொடரில் இடம்பெற்ற அம்சங்கள் குறித்த தொகுப்பு இது. நான் வில்சன் சைலஸ். இது தமிழ் முரசின் நடப்பு விவகார அங்கம் முரசு பார்வை. செயற்கை நுண்ணறிவு ஊழியர்களுக்கு சாதகமா பாதகமா? உலக நாடுகளுக்கு இடையே தொடரும் போர், அமெரிக்காவின் வரி விதிப்பு, பொருளியல் மந்தநிலை இவை எப்படி சிங்கப்பூரை பாதிக்கும்? பதினைந்தாவது நாடாளுமன்றத்தில் வகுத்து தொகுக்கப்பட்ட அம்சங்கள் குறித்து நம்முடன் பேச இணைந்திருக்கிறார் பொருளியல் நிபுணர் முகமது தஸ்ரி. வணக்கம் திரு தஸ்ரி. செயற்கை நுண்ணறிவு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இப்போ ரொம்ப அதிகமாக வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. முக்கியமாக ஊழியர்களை வந்து அவங்களுடைய வேலையை வந்து பாதிக்குமா?
எதை வந்து நம்ம திருப்பி திருப்பி செய்கிற வேலையை அது நம்ம ஆட்டோமேட் பண்ணிடலாம். அந்த மாதிரி இருக்கிற வேலைகளை அது ரீப்ளேஸ் பண்ணும். இது தான் அந்த ஸ்மார்ட் நேஷனோட productivity drive. But at the same time நம்ம அரசாங்கம் அதனால தான் புஷ் பண்ணுறாங்க நம்ம மக்களை, போய் ஸ்கில்ஸ் ஃபியூச்சரில் போய் புதுசாக கற்றுக்குங்க, புது ஸ்கில்ஸை கற்றுக்குங்க. ஏஐ வந்து இன்எவிட்டபிள், அது ஒரு ஆலமரம் போல், அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அது வேணாம், எனக்கு வேறு பாதை வேணும்னா இந்த சூழ்நிலையில் அது நடக்காது. நம்ம அரசாங்கம் நம்மளை தயார்படுத்தி கொண்டிருக்கிறது. அதை நம்ம எடுத்துக்கொண்டால் நம் பாதை வசதியாக இருக்கும். ஆனால் உண்மையான கேள்வி என்னன்னா, மக்கள் அதை பயன்படுத்துகிறாங்களா இல்லை சும்மா அந்த ஸ்கில்ஸ் ஃபியூச்சர் இருக்குன்னு போய் செய்கிறாங்களா, அது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஜாப் செக்யூரிட்டி வந்து ஒரு பெரிய பிரச்சனை. ஏன்னா ஒரு ஆள் வந்து நாற்பத்தஞ்சு வயசு, அவங்க ஒரு இருபது வருடம் வேலை பார்த்துருப்பாங்க ஒரு துறையில். இப்போ ஏஐ வந்தனால அவங்க கம்பெனி வந்து ரிட்ரென்ச் பண்ணியிருப்பாங்க. அவங்க செய்கிற வேலையோட ஸ்கோப் இனிமேல் இல்லாமல் இருக்கலாம்.
ஸோ இதை வந்து கவர்மெண்ட் எப்படி ஹேண்டில் பண்ணுதுன்னு நினைக்கிறீங்க?
எல்லா அட்வைசர்ஸும் சிசியில் வந்து job fair, job seeker grant அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. நம் குடிமக்கள் வந்து அதை தேடி போகணும். எனக்கு தேட ஆசை இல்லை, அதான் வரணும் அப்படின்னு நினைக்கிற ஆளுங்களும் இருக்காங்க. நம்ம எதை நோக்கி போகிறோமோ அதை நம்மளுக்கு தேடி வரும்.
சிங்கப்பூரில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பல பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து வந்து முளைச்சிக்கிட்டே இருக்குது. கே பாட்ஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஸ்கூல்ஸில் வந்து புலிங்காக இருக்கட்டும், இல்லாட்டி வந்து ஸ்கேம்ஸ், அரசாங்கம் வந்து இதெல்லாம் களைய நிறைய கடுமையான கட்டுப்பாடுகளை வந்து விதிச்சிருக்கிறாங்க. அதை பற்றி உங்கள் கருத்துகள்?
சிங்கப்பூர் ஒரு வளர்ந்த நாடு, மற்றவங்க அதை தான் டார்கெட் பண்ணுவாங்க. அதனாலேயே எல்லாரும் எந்த ஊர்லேருந்தும் சிங்கப்பூரை டார்கெட் பண்ணுவாங்க, சிங்கப்பூரியன்ஸை டார்கெட் பண்ணுவாங்க. ஸ்கேம்ஸ் எவ்வளவு நம்ம அரசாங்கம் புது சட்டங்கள் கொண்டு வந்தாலும் நம் மக்கள், especially ageing population, beyond the basics அவங்களுக்கு தெரியுமா? அவங்க போய் அதை கற்றுக்குறாங்களா? நம்ம ஐசி டிஜிட்டலாக இருக்குது, நம்ம பேங்கிங் சிஸ்டம் இப்போ டிஜிட்டலாக இருக்குது. ஸோ உண்மையாக எவ்வளவு நம் மக்கள் வந்து அதை போய் கற்றுக்குறாங்களோ, டு பி சேஃப், அவங்களுக்கு அவ்வளோ நல்லது. புல்லிங் வந்து ஒரு பெரிய விஷயம் ஆகிட்டே இருக்குது. இப்போ திறந்தா யூடியூப், நெட்ஃப்ளிக்ஸ் எல்லாம் கல்ச்சர்ஸோட அசம்பிளி பாயிண்ட் ஆகிட்டு சிங்கப்பூர். அவங்க என்ன செய்கிறாங்க, என்ன கத்துறாங்க, அவங்க எப்படி பேசுகிறாங்க, எல்லாத்தையும் நம்ம கற்றுக்குறோம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மற்ற ஸ்டூடெண்ட்ஸை பேசுகிறப்ப மற்றவங்க புரிஞ்சுக்கிற தன்மை வேறு மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையாக அது நடக்கணும்னா அது வந்து பெற்றோர்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. கேபாட் வேப்பிங் ஆகியவற்றை பிரச்சனையை வந்து ரொம்ப தலை தூக்கி இருக்குது. அது சரியான நேரத்தில் நம்ம அரசாங்கம் வந்து தலையெடுத்து இது தப்பு, இதை நாங்கள் பேன் பண்ணுறோம், ஆனால் இனிமேலேருந்து யூஸ் பண்ணிங்கன்னா இது ஒரு கண்ட்ரோல் ட்ரக்ஸ், நடவடிக்கை வேறு மாதிரி இருக்கும். கட்டுப்பாடுகள் கவர்மெண்ட் கொண்டு வந்தது மிக நல்லது.
பதினஞ்சாவது நாடாளுமன்றத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது பேர் வந்து புதுமுகங்கள். ஸோ இது வந்து ஒரு ரெலட்டிவ்லி ஒரு யங் கவர்மெண்ட், மக்களுடைய நம்பிக்கையை வந்து அது கொண்டு வரும் அப்படிங்கிறது நீங்கள் நினைக்கிறீங்க?
ஒரு எம்பி வந்து அவர் சொன்னார், இது தான் சிங்கப்பூர்லேயே மொதல் தடவை ரெண்டு ஜெனரேஷன் ஏஜிங் ஆகுதுன்னு. ஒரு செவன்ட்டி இயர் ஓல்டோட தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கும் ஒரு நைன்டி இயர் ஓல்டு தேவையை வந்து பூர்த்தி பண்ணுறதுக்கும் ஒரு வேறு வேறு நீட்ஸ் இருக்கும். ஸோ அதை எல்லாத்தையும் ஃபேக்டர் பண்ணணும். ஸோ அவங்க வந்து பாலிசிஸை எவ்வளோ கிரிட்டிசைஸ் பண்ணாலும் பார்லிமெண்ட்டில் அவங்களோட எஸ்டேட்டில் என்ன பிரச்சனை இருக்குது, அதை அவங்க என்ன செய்ய முடியும், அந்த பிரச்சனைகளை அங்கே கொண்டு போகிறாங்களா, அதுக்கு என்ன தீர்வு வருது, இந்த மாதிரி விஷயத்தை தான் நம்ம மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எண்ட் ஆஃப் the டே குறைஞ்சது அவங்களுக்கு செய்கிறது அவங்களுக்கு தேவைப்பட்ட இதை செய்யணும்.
சிங்கப்பூரை பாதிக்கும் உலக நிலவரம், ஊழியர்களின் கவலைகள், கொள்கை வடிவமைப்பில் இளையரின் பங்கு என பல அம்சங்கள் குறித்து இதுவரை நம்முடன் கருத்துரைத்த திரு தஸ்ரிக்கு மிக்க நன்றி. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் வில்சன் சைலஸ். இது தமிழ் முரசின் நடப்பு விவகார அங்கம், முரசு பார்வை.